எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை சொல்ல போகிறேன். இது உண்மையிலேயே நடந்த கதை. இந்த கதை நடந்து முடிக்க கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் ஆகி இருக்கலாம். ஒரு இருவர், ஒரு ஆணும் பெண்ணும் மீண்டும் மீண்டும் பிறந்து தங்களுக்குள் ஒரு வாழ்க்கை மீண்டும் மீண்டும் பிறந்த கதை இது. போன நூற்றாண்டில் கிட்டத்தட்ட 1950களில் 40-50களில் Edgar Cayce என்று ஒருவர் அமெரிக்காவில் இருந்தார். அவருக்கு ஒரு அபூர்வ சக்தி. அவரை ஒரு கட்டிலில் ஓய்வாக படுக்கச் சொல்வார்கள். படுத்தவுடன் அவரிடம் ஒரு விலாசம் கொடுக்கப்படும். அந்த விலாசத்தை வாங்கியவுடன் அவர் கண்ணை மூடி யோசித்து பார்ப்பார். பின்பு சொல்வார், ஆம், அந்த விலாசத்தில் உள்ளவரை நான் இப்போது பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த மனிதரை, அந்த விலாசத்தில் கொடுக்கப்பட்ட மனிதரை பற்றி 40,000 ஆண்டுகள் நடந்து முடிந்த 40,000 ஆண்டுகள் கதையை அவரால் தெளிவாக சொல்ல முடியும். இது அவருடைய சக்தி. அந்த அமெரிக்க நாட்டில் ஒரு இளம் பெண்மணி இருந்தார். அவர் நர்ஸு தொழிலுக்காக படித்தவர், நர்சிங் தொழிலுக்காக படித்தவர், ஆதரவற்றவர். படித்து முடித்தவுடன் ஒரு விளம்பரம் வருகிறது செய்தித்தாள்களில். அந்த விளம்பரத்தை எடுத்து பார்க்கிறார். அந்த விளம்பரத்தில் ஒரு நர்ஸ் தொழிலுக்கு அழைக்கப்பட்டது. விளம்பரம் நடக்க நேர்முக தேர்வுக்கு போகிறார். அவர்கள் தரப்போகும் சம்பளம் மற்றவர்கள் தரும் சம்பளத்தை விட 3 மடங்கு அதிகம். அந்த தேர்வில் பலர் வருகிறார்கள். ஆனால் இந்த பெண்மணிக்கு அந்த தேர்வில் வெற்றி கிடைக்கிறது. வேலையும் கிடைத்துவிட்டது. வேலைக்கு செல்கிறார். வேலைக்கு சென்றவுடன் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்றால் அந்த வேலை கொடுப்பவர்கள் மிகுந்த பெரிய பணக்காரர்கள், ஏகப்பட்ட சொத்து உள்ளவர்கள். அதனால் தான் அவர்களால் 3 மடங்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது. அந்த சொத்துக்கு உரியவன் ஒரு பைத்தியக்காரனாக ஒரு அறையினில் ஒரு கம்பி கூட்டினில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவர்கள் சொத்துக்கள் இருந்தும் அவன் பைத்தியக்காரனாக இருக்கிறான். அவனை சுற்றியுள்ள அவன் பார்த்துக் கொள்கிறார்கள். அந்த பைத்தியக்காரனுக்கு சேவை செய்யத்தான் இந்த பெண்மணியை அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பெண்மணி அவன் அருகில் சென்றதும் அவளுக்கு வாந்தி மயக்கம் போன்றவை வருகிறது. அவளால் வேலை செய்ய முடியவில்லை. என்னென்னமோ எண்ணங்கள் உள்ளே ஓடுகின்றன. அவள் வேலை செய்வது மிகவும் கடினமாக போகிறது. இந்த நிகழ்ச்சி அந்த Edgar Cayce என்பவரிடம் வருகிறது. இந்த பெண்மணி Edgar Cayce இன் உதவியை நாடி வருகிறாள். பின்பு Edgar Cayce அவருடைய வாழ்க்கையை பின்னோக்கி சென்று பார்க்கும் பொழுது 2000 ஆண்டுகளுக்கு முன் அவன் கணவனாகவும் இவள் மனைவியாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் கணவன் மனைவியை கொடுமைப்படுத்தியிருக்கிறார். மிகுந்த கொடுமை வாழ்க்கை, கொடுமையான வாழ்க்கையாக இருந்தது. மனைவியின் அந்த பெண் கணவனின் கையில் கொடுமைப்பட்டிருக்கிறாள். அடுத்து ஒரு பிறவி. அந்த பிறவி தாயும் மகனுமாக பிறந்து தாய் மகனை கொடுமைப்படுத்துகிறாள். இப்படி மாறி மாறி பிறந்து ஒருத்தரை ஒருத்தர் மாறி மாறி கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். இந்த பிறவியில் இப்பொழுது மீண்டும் சந்திக்கிறார்கள். அவன் ஒரு பைத்தியக்காரனாகவும் இவள் ஒரு பணிப்பெண்ணாகவும், நர்ஸ் என்ற பணிப்பெண்ணாகவும் சந்திக்கிறார்கள். அப்பொழுது Edgar Cayce அப்பெண்மணிக்கு ஒரு ஆலோசனை கூறுகிறார். உங்கள் வாழ்க்கை சங்கிலி போல் மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் துன்புறுத்தியே போய்கொண்டிருக்கிறது. இந்த சங்கிலியை நாம் இப்பொழுது உடைத்தாக வேண்டும். நீ அவர் மேல் முழு பாசத்தோடு அன்போடு அவருக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும். பணிவிடை செய்தால் இந்த சங்கிலி இத்தோடு உடைபட்டுவிடும். இல்லை என்றால் நீங்கள் இருவரும் மீண்டும் மீண்டும் பிறந்து மீண்டும் மீண்டும் ஒருவரை ஒருவர் கொடுமைப்படுத்துவீர்கள் என்று கூறினார். அதேபோல் அந்த பெண்மணியும் அவருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அந்த மனிதருக்கு ஆலோசனை செய்கிறார். அந்த மனிதன் சிறிது காலம் கழித்து இறந்து விடுகிறான். இதோடு இந்த கதை முடிந்து விடுகிறது. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் நான் ஏன் அன்பே சிவம் அன்பாயிருங்கள் என்று கூறுவதன் காரணம். அன்பாய் இருப்பதன் மூலம் பல சங்கிலிகள் உடைக்கப்படலாம், நமது பிறவிகள் குறையலாம், நமது பாரங்கள் குறையலாம், நமது கணக்கு புஸ்தகத்தில் உள்ள கணக்குகள் குறையலாம். எனவே அன்பாயிருங்கள். இத்துடன் இந்த காணொலியை முடித்துக் கொள்ளலாம். இன்றைய மந்திரம்: அன்பே சிவம், அன்பாயிருங்கள், கடமையை செய்யுங்கள், இந்த நொடியில் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.